மகிஷாவின் தோளில் கை போட்டபடி நடந்தவன், நான்கைந்து நாட்களாக உன்னிடம் பேசாமல் என் நாட்கள் எல்லாம் வெறுமையாக போய்விட்டது போல இருக்கு மகி என்றான். அவனின் தோளில் தலை சாய்த்தவள், எனக்கும் தாண்டா, இனிமேலும் கூட யார் என்ன சொன்னாலும் சரிடா, நீ என் மெய் நண்பன் என்பது மட்டும் நான் சாகும் வரையிலும் மாறாதுடா என்றாள் கண்கள் பனிக்க. எனக்கும் தான் மகி. மகி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேற்று காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு லவ் லெட்டர் கொடுத்தாள் என்றான் பெருமிதமாக. அப்படியா, நீ என்ன சொன்ன? ஆர்வத்துடன் வினவினாள். என்ன சொல்வேன் பாருமா, ஒரு ஸ்டூடெண்ட் ஆசிரியரை காதலிப்பது தவறு என சொன்னேன். அவனை முறைத்து பார்த்தவள், இந்த ஜென்மத்தில் நீ யாரையும் லவ் பண்ண போறதில்ல, நாங்க காட்டுகிற பெண்ணையும் பிடிக்குதுன்னு சொல்ல போறதில்ல, உன்னோடு சேர்ந்து நானும் கல்யாணமாகாமலேயே கிழவியாக போறேன் என்றாள். இல்ல மகி, நீ நினைக்கிற மாதிரி லவ் என்பது சாதாரணம் இல்ல. ஒரு பொண்ணை பார்த்ததும் இவள் நமக்காக பிறந்தவள் என்று தோன்ற வேண்டும். இவளுக்காக நாம் எந்த ரிஸ்க் வேண்டுமானாலும் எடுக்கலாம்னு தோன்ற வேண்டும். இவளுக்காக நாம் எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யலாம்னு தோன்ற வேண்டும். அப்படி ஒரு பெண் கிடைத்தால் என் நட்பையும் தியாகம் செய்வாயா? அடிபட்டது போல் வலியுடன் அவளை பார்த்தவன், நட்பா காதலா என வந்தால் நான் நிச்சயம் காதலைத்தான் தியாகம் செய்வேன் மகி என்றான். அவனின் சீரியஸ்னஸை கண்டவள், நான் விளையாட்டுக்காக கேட்டேன் மது, இதற்காக நீ ஏன் இவ்வளோ சீரியஸ் ஆகின்றாய் என்றாள். நீ விளையாட்டாக கேட்டாலும் நான் சீரியஸாகத்தான் பதில் சொன்னேன். சரி, இந்த டாபிக்கை விட்டு விடலாம், வேற ஏதாவது பேசலாம். உன் காலேஜில் ஒரு புது லெக்சரர் சேர்ந்திருப்பதாக சொன்னாயே, அவன் எப்படி அழகா இருப்பானா? அட்லீஸ்ட் நான் சைட் அடிக்கிற அளவுக்காவது இருப்பானா? அவன் இங்கேயே பக்கத்தூர் தான் மகி. அதுவும் இல்லாமல் அவன் எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்டு தான். ரொம்ப டீப்பாலாம் இல்லை, எங்கேயாவது பார்த்தால் பேசிக்கொள்வோம், அவ்வளவுதான். இப்போது அவன் காலேஜ் சேர்ந்த பிறகு கொஞ்சம் அதிகமாக பேசிக்கொள்கிறோம். நானாவது என்ன எந்தெந்த பொண்ணுங்க சைட் அடிக்கிறாங்கன்னாவது தெரிந்து வைத்துள்ளேன். ஆனால் அவன் 100% விஸ்வாமித்ரன். அப்படியா? சரி, அந்த விஸ்வாமித்ரனை ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வர சொல், அவனுக்கு நான் மார்க் போடுறேன் என்றாள் குறும்பு சிரிப்புடன். இவளின் சிரிப்பை எப்படி அழிப்பது என தன் வீட்டில் தீவிரமாக திட்டம் போட்டு கொண்டிருந்தான் ராகவ். மகிஷாவின் அழகு அவனை தூங்க விடவில்லை. 24 மணி நேரமும் அவளின் அழகு முகம் அவனின் மனக்கண்முன் தோன்றி அவனை வெறியேற்றிக் கொண்டிருந்தது. அவன் அவளை மறக்க நினைத்தும் முடியவில்லை. அவளின் முகத்தை தன் நினைவிலிருந்து அழிக்க நினைத்தும் முடியவில்லை. அன்று காலையில் சீக்கிரமாகவே ரெடியாகி மகிஷாவின் அறைக்கு வந்தான் மதுபாலன். கும்பகர்ணனின் கொள்ளு பேத்தியைப் போல இழுத்து போத்தி கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தாள் மகிஷா.
அவளை கண்டு சோம்பேறி என திட்டியவன் அருகிலிருந்த வாட்டர் பாட்டிலை திறந்து தண்ணீரை அவளின் காதில் ஊற்றினான். பதறியபடி எழுந்தவள் மதுபாலனை கண்டுவிட்டு ஆக்ரோஷத்துடன் பார்த்து ஏண்டா பண்ணாட என கேட்டபடி அவன் கையிலிருந்த வாட்டர் பாட்டிலை பிடுங்கி தண்ணீரை அவன் மேல் ஊற்ற முயற்சித்தாள். சற்று சுதாரித்து அவளை தடுத்த மதுபாலன், என் மேல் தண்ணீரை ஊற்றிவிடாதே, நான் காலேஜுக்கு போக வேண்டும் ப்ளீஸ் என கெஞ்சினான். சற்று கோபம் தெளிந்தவள், எதற்காக என்னை இப்படி காலங்காத்தால வந்து எழுப்பிவிட்ட என்றாள். தினமும் தான் 10 மணி வரையிலும் தூங்குறல்ல, இன்னைக்கு ஒரு நாள் சீக்கிரமா எழுந்ததில் ஒன்றும் குறைந்து விட மாட்டாய். இன்னைக்கு ஈவினிங் எங்க காலேஜில் கல்ச்சுரல் ப்ரோக்ராம், ஈவினிங் 4 மணிக்கு ரெடியாரு, நான் வந்து உன்னை கூட்டிச் செல்கிறேன், சரியா? அவள் சரி என தலையசைக்கவும் மதுபாலன் கிளம்பி சென்று விட்டான். மதுபாலன் சொல்லி சென்றது போலவே மகிஷா 4 மணிக்கெல்லாம் ரெடியாகி காத்திருந்தாள். 5 மணி ஆன பின்னரும் மதுபாலன் வராமல் இருக்க பொறுமை இழந்தவள் அவனின் செல்போனிற்கு தொடர்பு கொண்டாள். பலமுறை ரிங் அடித்தும் கூட மறுமுனையில் அழைப்பு எடுக்கப்படவில்லை. 1 கிலோமீட்டரில் தானே காலேஜ் இருக்கு, ஏதாவது ஒரு ஆட்டோ பிடித்து சென்று விடலாம் என எண்ணியவள் வீட்டில் சொல்லிக்கொண்டு புறப்பட்டாள். அவள் மெயின் ரோட்டிற்கு வந்து 10 நிமிடங்கள் கடந்த பிறகும் ஒரு ஆட்டோ கூட அவளுக்கு கிடைக்கவில்லை. மதுபாலனின் செல்போனுக்கும் தொடர்ந்து அழைத்து கொண்டுதான் இருந்தாள். மேலும் சில நிமிடங்கள் கடந்து செல்ல வீட்டிற்கு திரும்பி விடலாமா என அவள் நினைக்கையில் அவள் அருகே வந்து நின்றது ஒரு பைக். அவள் அருகே வந்து வண்டியை நிறுத்தியவன் தன் ஹெல்மெட்டை கழட்டினான். அதன் பிறகே தெரிந்தது அவன் ராகவென்று. மகிஷா அவனை கண்டதும் தன் முகத்தை வேறு புறம் திருப்பினாள். அருகில் வீடுகள் எதுவும் இல்லாததை கண்டவளுக்கு நெஞ்சுக்குள் புதிதாக பயம் ஒன்று சூழ்ந்தது. மகிஷா, அப்படி நான் என்ன தவறு செய்தேன் என்று என்னை பிடிக்கவில்லை என சொன்னாய்? எல்லா ஆண்களும் எதிர்பார்ப்பதை போலத்தானே நானும் ஒரு கற்புள்ள பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என விரும்பினேன். அது தவறா? அவனின் கேள்வி காதிலேயே விழாதது போல இருந்தாள் மகிஷா. மகிஷா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. இல்ல, என் அழக பிடிச்சிருக்கு. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நீ சொல்வது சரிதான். எனக்கு உன் அழகை பிடிச்சிருக்கு. உன் அடி முதல் நுனி வரை பிடிச்சிருக்கு. உன்னை எனக்கு மட்டும் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என ஆசையாக இருக்கு. உன் அழகை நான் மட்டும் ஆட்சி புரிய வேண்டும் என வெறியாக இருக்கு. சி, இப்படிலாம் ஆபாசமாக பேச வெட்கமா இல்ல? உன்கிட்ட இதை பத்தி பேச நான் ஏன் வெக்கப்படணும்? உன்னை நான் தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். உன் மீது எனக்கு சிறு சந்தேகம்தான். அதை நீக்கிக் கொண்டு உன்னை எனக்கு சொந்தமாக்கிக் கொள்வேன். அதன் பிறகு உன்னை நான் தினம் தினம் ஆளப்போகிறேன். வேண்டுமானால் அதற்கு ஒரு முன்னோட்டத்தை இப்போதே பார்த்து விடலாமா என்றவன் சட்டென அவளின் கையை பற்றி தன் அருகே இழுத்தான். அவனின் அந்த திடீர் செய்கையை எதிர்பார்க்காதவள் அவனிடமிருந்து விடுபட முயற்சித்தாள்.
ஆனாலும் அவனின் இறுகிய பிடியிலிருந்து அவளால் தன் கையை விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. அவளை தன் அருகே இழுத்தவன் அவளின் இதழ் நோக்கிச் செல்கையில் அங்கே மின்னல் வேகத்தில் பாய்ந்து வந்து நின்றது மதுபாலனின் பைக். மதுபாலனை கண்டதும் மகிஷாவின் கையை விடுவித்த ராகவ் தன் வண்டியை ஸ்டார்ட் செய்து வேகமாக கிளம்பிச் சென்று விட்டான். மகிஷாவிற்கு என்ன நடந்தது, என்ன நடக்க இருந்தது என புரிவதற்கே சில நொடிகள் தேவைப்பட்டன. வண்டியை விட்டு இறங்கி வந்த மதுபாலன் அதிர்ந்து நின்றிருந்த மகிஷாவின் தோளில் தட்டினான். சிந்தனை கலைந்து அவனை பார்த்தவள், மது, அவன் என்னை என சொல்லத் தெரியாமல் திக்கி திணறினாள். அவள் பயந்து போயிருப்பது மதுபாலனுக்கு புரிந்தது. Don't worry Mahi, அதான் எதுவும் நடக்கலையே. அப்படி ஏதாவது நடந்திருந்தாலும் ஆபத்து அவனுக்குத்தானே. ஏனென்றால் நீ தான் இரத்த காட்டேரி ஆயிற்றே. உன்னை பொண்ணுன்னு அவன் தெரியாம நம்பிட்டான் போல. அவளின் பயத்தை தெளிவிப்பதற்காக வேண்டுமென்றே அவளை சீண்டினான். அவனின் நினைப்பு வீண் போகவில்லை. அவளின் முகத்தில் புன்முறுவல் ஒன்று தோன்றியது. நான் இரத்த காட்டேரி என்றால் நீ குட்டிச்சாத்தான் தானே? ஓ அப்படியா? இருந்தாலும் குட்டிச்சாத்தானை விட பயங்கரம் இரத்த காட்டேரிதான். அதனால் நீ தான் பேயுலகில் பயங்கரம். அவன் கூறியதை கேட்டு சிரித்தவள் நினைவு வந்தவளாக, நான் அத்தனை முறை போன் செய்தும் நீ ஏண்டா எடுக்கவே இல்லை என்றாள் கோபத்துடன். சாரி மகி, செல்போன் சைலண்டில் இருந்தது. அங்கே புரோகிராமில் வேலையும் அதிகமாக இருந்தது. அதனால் வேலை பிஸியில் உன்னை பற்றி நினைக்கவே மறந்துவிட்டேன். அதன் பிறகு சில நிமிடங்களுக்கு முன்தான் உன் நினைவு வந்தது. செல்போனை எடுத்து பார்த்தேன். ஏகப்பட்ட மிஸ்டு கால் உன்னிடமிருந்து வந்திருப்பது தெரிந்தது.
ஃபோன் செய்வதற்கு பதில் நேரில் வந்தே உன்னை கூட்டிச் சென்று விடலாம் என எண்ணி புறப்பட்டு வந்தேன். ஆனால் நீயோ இங்கு இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருந்திருக்கிறாய். சரி வா, நாம் வீட்டிற்காவது புறப்படலாம். ஏன் காலேஜிற்கு செல்ல வேண்டாமா? வேண்டாம், ஏற்கனவே நீ நிறைய பயந்திருக்கிறாய். அதனால் வீட்டிற்கே செல்லலாம் என்றவன் தன் செல்போனை எடுத்து யாருக்கோ டயல் செய்தான். என்னால் புரோகிராமுக்கு வர முடியாது, ஒரு சின்ன ப்ராப்ளம். மேனேஜ்மெண்டில் நீயே ஏதாவது சொல்லி சமாளித்து விடு. Thanks என்றவன் காலை கட் செய்து போனை பாக்கெட்டில் போட்டான். வீட்டுக்கு போகலாம் மகி என்றவன் வண்டியில் ஏறி பைக்கை ஸ்டார்ட் செய்தான். பில்லியனில் ஏறி அமர்ந்தவள், யாரிடம் போன் பேசினாய் மது என்றாள். அந்த விஸ்வாமித்திரனிடம்தான். அவன் நிஜ பேரே விஸ்வாமித்திரன் தானா? சேச்ச, அது சும்மா கூப்பிடுவது. அவன் பெயர் கலையமுதன். Nice name. சிறிது நாட்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் கோடை விடுமுறை விடப்பட்டது. சாந்தசீலனும் சோமநாதனும் தத்தம் மனைவிமாருடன் கோடை வாழிடத்தை சுற்றி பார்க்க கிளம்பினர். மகிஷாவிற்கு டூர் செல்வது பிடிக்காது என்பதால் வீட்டிலேயே இருந்துவிட்டாள். அவளுக்கு துணையாக மதுபாலனும் வீட்டிலேயே தங்கிக் கொண்டான். பெற்றோர்கள் புறப்பட்டு சென்ற பிறகு தனிமையை உணர்ந்தவள் வீட்டை பூட்டிக் கொண்டு மதுபாலனை தேடிச் சென்றாள்.
ஹாலை ஒட்டியிருந்த ஸ்டடி ரூமில் அமர்ந்து எதையோ எழுதி கொண்டிருந்தான் மதுபாலன். அவன் அருகே சென்று ஒரு நாற்காலியில் அமர்ந்த மகிஷா, என்ன பண்ணிட்டு இருக்க மது என்றாள். அவளை திரும்பி பார்த்தவன், போரடிக்குதா மகி, பேசாமல் நீயும் அவர்களோடு டூர் போயிருக்கலாம் என்றான். அட போடா, அவர்களை பார்த்தால் டூர் போகிற மாதிரி தெரியல, அங்கேயும் போய் செடி கொடிகளுக்கு பாடம் நடத்துகிற மாதிரி தான் தெரியுது. சரி, சாப்பிட்டு விட்டாயா என கேட்டான் மதுபாலன். ம், சாப்பிட்டேன். உனக்கு ஒரு தோசையை கூட ரவுண்டா சுட தெரியல. அவளை செல்லமாக முறைத்தவன், எனக்கு நல்லா வேணும். காலையிலேயே எழுந்து ஃப்ரிட்ஜில் இருந்த மாவை எடுத்து தோசை சுட்டு அதற்கு தொட்டுக்க புதினா சட்னி அரைச்சி நீ தூங்கி எழுவதற்கு முன்பே உன் வீட்டில் அதை கொண்டு வந்து வைத்துவிட்டு வந்தேனே, அதற்கு நீ ஒரு thanks சொல்லவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் என்றவனை இடையில் நிறுத்தியவள், என்னிடம் லெக்சர் எடுக்காத மது, உன் தோசை நல்லா இருந்தது போதுமா என்றாள். ம், நீ ஒன்றும் பாராட்டு பத்திரம் வாசிக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இரு, நான் நோட்ஸ் எடுக்கணும். நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கியா? நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா? அழகா சுருக்கமா எழுதி தரேன். நீ சுருக்கமா எழுதுவதை பற்றி எனக்கு தெரியாதா? கோடை வாழிடத்தை கோவா என்றும் கோத்தகிரி வைத்தியரை கோவை என்றும் எழுதியவளாச்சே என கூறியவன் அடக்க மாட்டாமல் சிரித்தான். டேய் சிரிக்காதடா, எனக்கு போர் அடிக்குது, வா நாம ரெண்டு பேரும் கேரம் விளையாடலாம். விளையாடவா? அட போ மகி, இன்னும் 4 புக்ஸ் இருக்கு, எல்லாவற்றையும் ரெஃபர் பண்ணணும் என்றவன் சட்டென எதையோ யோசித்து, மகி உன்கிட்ட ரப்பர் பேண்ட் இருக்கா என்றான். இருக்கு என்றவள் தன் கூந்தலில் இருந்த ரப்பர் பேண்டை கழட்டி தந்தாள். இது இல்ல மகி, சாதாரணமானது. அது என்னிடம் இல்லையே. ஒரு நொடி யோசித்தவன் அருகிலிருந்த மேஜை டிராயரை திறந்து அதிலிருந்து ஒரு ரப்பர் பேண்டை எடுத்தான். இது எதற்கு என கேட்டவளிடம், மகி இப்போது நான் செய்வதை கவனமாக பாரு என்றவன் ரப்பர் பேண்டை இரு கைகளிலும் மாட்டி ஐந்தைந்து விரல்களிலும் குறுக்கும் நெடுக்குமாக நுழைத்தெடுத்தான். அவனின் கைகளுக்கு நடுவே அந்த ரப்பர் பேண்டு ஒரு அழகான உருவத்தை எடுத்திருந்தது. வாவ் என்று ஆச்சரியப்பட்டாள் மகிஷா. தன் விரல்களிலிருந்து ரப்பர் பேண்டை கழட்டியவன் அவளிடம் நீட்டினான். நான் செய்ததை நீயும் ட்ரை பண்ணு, அப்போதுதான் உன் டிஸ்டர்பன்ஸ் எனக்கு இருக்காது. இதை நான் ஈஸியாவே செய்வேன் என்றவள் அதை அவனிடம் இருந்து வாங்கி தன் கைகளில் மாட்டி முயற்சி செய்தாள். அவளின் துப்பட்டா இடையில் புகுந்து டிஸ்டர்ப் செய்ய அதை கழட்டி அருகிலிருந்த ஹேங்கரில் மாட்டினாள். பின்னர் மீண்டும் நாற்காலியில் அமர்ந்து அதையே திரும்ப திரும்ப முயற்சி செய்தாள். அப்போது யாரோ வீட்டின் காலிங் பெல்லை அடித்தனர். மஹி, யாரோ காலிங் பெல்லை அடிக்கிறாங்க, யாருன்னு பாரு என்றான் மதுபாலன் தன் வேலையில் கவனம் செலுத்தியபடியே.
வீடு திறந்துதான் இருக்கும் மது என்றவள் தன் கரங்களிலேயே கவனத்தை செலுத்திக் கொண்டிருந்தாள். சட்டென அவளை திரும்பி பார்த்து முறைத்தவன், வீட்டு கதவை திறந்து போட்டுவிட்டு வந்துள்ளாயே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவென்பதே கிடையாதா? யார் வந்திருக்காங்கன்னு முதல்ல போய் பாரு போ என விரட்டினான். ஏன் மது எனக்கு இப்படி வேலை வைக்கிற என்று சலித்து கொண்டே எழுந்தாள் மகிஷா.
இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தொடர்ந்து கதையை கேட்க நம்ம KadhaiKuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.